ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான twenty previous year history questions பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல் கேள்வி, டெல்லி சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவர் பெயரை குறிப்பிடுக. யாரை காஷ்மீரின் அக்பர்னு சொன்னாங்கன்னா ஜியாவுதீன் அபிதீன். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். கொடுத்துருக்கிறதுல எது கரெக்டாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்கர் பூனே, பான்ஸ்லே நாக்பூர், சிந்தியா பரோடா, பேஷ்வா இந்தூர். இதில் கரெக்டான இணை வந்து பார்த்திங்கன்னா பான்ஸ்லே நாக்பூர். அடுத்த கேள்வி, சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் யார் ஆதரிச்சாங்க? சோழர்களா, பல்லவர்களா, பாண்டியர்களா, சேரர்களா? யார் ஆதரிச்சாங்கன்னா பாண்டியர்கள். அடுத்த கேள்வி, டேஷின் காசக்குடி செப்பேடுகளில் அபராதங்களை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. எந்த அரசருடைய காசக்குடி செப்பேடில் அபராதங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்காங்கன்னு கேட்குறாங்க. நந்திவர்மன். அடுத்த கேள்வி, ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதி போர், அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் பங்கேற்ற இறுதியான போர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காக்ரா போர் தான் அவர் கடைசியாக மேற்கொண்ட போர். எந்த வருடம் நடந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த கேள்வி, உலக அமைதியை குறிக்கும் சுல் ஐ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா முகலாய மன்னர் அக்பர். அடுத்த கேள்வி, ஹரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள் நீர் யானைகள், யானைகள், புலிகள், ஒட்டகம். இதில் எது வந்து ஹரப்பா முத்திரைகளில் இருக்கக்கூடிய முத்திரைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நான்குமே வந்து ஹரப்பா முத்திரையில் காணப்படும். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் யார்? அவுரங்கசீப் பிறகு அரியணை ஏறினவர் பகதூர் ஷா ஒன்று. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஷ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். அந்த நாளை சுதேசி தினம்னு கொண்டாட திட்டமிட்டனர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றில் எந்த கல்வெட்டில் தங்கம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என குறிப்பிடுகிறது? எந்த கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டில்யன் கல்வெட்டு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெவல் பிரபு. அடுத்த கேள்வி, டேஷ் தேஷ்பந்து சித்ரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். யார் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ்.
அடுத்த கேள்வி, நேரு டெல்லி உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்த கொஷின் ஸ்டேட்மெண்ட் டைப் கொஷின். கூற்று, இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் நாள் மேற்கொள்ளப்பட்டது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரியாக இருக்குது. முதல்ல கணக்கெடுக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆனால் முழுமையான கணக்கெடுப்புன்றது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்து கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? எந்த கொள்கையை அவர் ஃபாலோ பண்ணார்னா சுற்றுவேலி கொள்கை. அடுத்த கேள்வி, ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலேயே வெளியிட்டுள்ளார். அவ்விதழ் டேஷ் என அழைக்கப்பட்டது. தாமரை, இயற்கை, சூரியன், பாரதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதி. அடுத்த கேள்வி, டேஷ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. யாருடைய முயற்சியில் இயற்றப்பட்டதுன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். அடுத்த கேள்வி, எந்த மொகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்று லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? ஜவான் பகத், அசாம் ஷா, பகதூர் ஷா ஜாபர், தாரா சுகோ. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாரா சுகோ. அவருடைய படத்தொகுப்பை தான் லண்டனில் உள்ள நூலகத்தில் வச்சுருக்காங்க. அடுத்த கேள்வி, டேஷ் வம்சம் மம்லுக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம். அடுத்த கேள்வி, கால வரிசைப்படி விஜயநகர பேரரசை ஆண்ட பின்வரும் வம்சங்களை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா துளுவ வம்சம், சங்கமா வம்சம், சுலுவா வம்சம், அரவிடு வம்சம். இதில் அரேஞ்ச் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு எது வரும்னா சங்கமா வம்சம், அடுத்தது சுலுவா வம்சம், அடுத்தது துளுவ வம்சம், கடைசியாக தான் வந்து அரவிடு வம்சம். ஆர்டர் பார்த்திங்கன்னா two three one four, option A தான் கரெக்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ்.